நான் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். நாங்க ஒரு 10% நிர்வாகம் செய்யற ஒரு பேர்ல எம்டின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. இப்பதான் வந்து 3 மாசம் ஆகுது. ஏன் பால் குறையுதுன்னா, மாடு ஒண்ணா 60 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப மானியனால எல்லாம் மாடு வளர்க்கறத விட்டுட்டாங்க. வாங்குறீங்க இங்க எங்க கிட்ட 34 கால்நடைத்துறை திமுக தான் இருக்கும். அப்ப கால்நடைத்துறை திமுக தான் இருக்கும். உங்களை அண்ணன் சிவா
அதுக்கு மேல
அண்ணன் சிவா அவர்கள் தலைமையிலே இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
எல்லா வளமும் நிறைந்த மண் வளம், மழை வளம், நீர் வளம் எல்லாம் புதுச்சேரி மாநிலத்தில் நல்ல மாடு வளர்க்கக்கூடிய வாய்ப்பு உள்ள இந்த மண்ணில் ஊழல் காரணமாக ஒரு பெரிய நிறுவனம் வந்து இன்னைக்கு நலிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு வந்து 1971 ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம் ஆரம்பித்த காலத்திலே 70,000 லிட்டர் உற்பத்தி பண்ணியிருக்கு. ஆரம்பித்த காலத்தில் 71 ஏறக்குறைய 30 இதுல ஒரு 25 55 வருஷம் முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம் ஆரம்பித்த காலத்திலே 70,000 லிட்டர் பால் வந்து வந்துருக்கு அவங்களுக்கு. அப்பயே 1.25 லட்சம் லிட்டர் பால் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ஊழல் காரணமா, கமிஷன் காரணமா.
புதுவை அரசே, என்ஆர் அரசே, புதுவை அரசே, என்ஆர் அரசே, கெடுக்காதே, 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 பாண்லேவை கெடுக்காதே, பாழாக்காதே, பாழாக்காதே, பாண்லேவை பாழாக்காதே. எதிலும் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எங்கும் ஊழல். கறவை மாடு வாங்க ஊழல், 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 ஊழல். பால் வண்டி வைப்பது ஊழல், அன்பளிப்பு வழங்குவது ஊழல், அன்பளிப்பு வழங்குவது ஊழல். அந்த வழியில் பாண்லேவை, அந்த வழியில் பாண்லேவை, அந்த வழியில் பாண்லேவை, பேசிக் வழியில் பாண்லேவை, பான்டெக்ஸ் வழியில் மூடாதே, மூடாதே, மூடாதே. படுத்து முறைப்படுத்து.